ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பண்ணசாமியின் வாக்கினை நீ முழுவதுமாக கேட்டு விடுவாயானால் என் வாக்கினை கேட்டு முடித்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வந்துவிடும். அப்படியானால் இந்த அப்பனின் வாக்கினை கேட்டால் மட்டும்தான் அந்த செய்தி வருமா என்ற சந்தேகம் உனக்குள் வந்துவிட்டது. நீ அப்பன் சொல்லிவிட்டார், அதனால் அப்பனின் வாக்கினை கேட்டுவிட வேண்டும் என்று நினைப்பதற்கு பதிலாக நமக்கு ஒருவேளை இந்த அப்பனின் வாக்கினை கேட்காமல் இருந்தாலும் இந்த நல்ல செய்தி தேடி வருமா வராதா என்கின்ற சந்தேகம் வந்ததல்லவா? இப்படி நீ எதற்கெடுத்தாலும் நம்பிக்கை இல்லாமல் சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டுதான் உன்னுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக்கி வைத்து கொண்டிருக்கிறாய். தெய்வம் ஒரு விஷயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து தருகிறது என்றால், உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பேச முயற்சி செய்கிறது என்றால் அதை உடனடியாக நீ தட்டி கழிக்காமல் கேட்டுவிட வேண்டும். அப்பன் உன்னை பயமுறுத்த வேண்டும் என்பதற்காக இதை சொல்லவில்லை. நீ நல்ல விஷயத்தை பெறாமல் சென்றுவிடக்கூடாது அல்லவா? அதற்காகத்தான் நான் ஆதங்கப்படுகிறேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல செய்திகளை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது அதிலும் சந்தேகப்பட்டு இது நடக்காது, இது கிடைக்காது என்று நினைத்து நீயே உனக்கான கஷ்டங்களை எல்லாம் தேடிக்கொள்ளக்கூடாது. தங்கமே, ஒரு அப்பனாக நான் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற எல்லா விஷயங்களையும் நம்பிக்கையோடு நீ புரிந்து கொள்ள வேண்டும். எது உன்னை தேடி வந்தாலும் அதை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருக்க வேண்டும். ஒருவேளை உன்னிடத்தில் சந்தேகம் அதிகமாக இருந்தால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் யார் ஒருவர் நம்பிக்கையோடு அதை கேட்கின்றார்களோ அவர்களை போய் சேர்ந்து விடும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இப்பொழுது சொல்கின்ற இந்த விஷயம் யாருக்கு தெரியுமா? என் வாக்கினை கேட்க நினைக்கும் முன்பாகவே நான் சொன்ன இந்த சந்தேகத்தை மனதிற்குள் கொண்டவர்களுக்கு மட்டும்தான். மற்றபடி உண்மையாகவே என் மீது அன்பு கொண்டு அப்பனின் வாக்கினை கேட்டுவிட வேண்டும் என்று தட்டாமல் வந்த என் பிள்ளைகளுக்கு அப்பனின் வாக்கு நிச்சயமாக பலிக்கும். உன் வாழ்க்கையில் நான் சொல்கின்ற விஷயங்கள் நடந்தே தீரும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோடும் மன உறுதியோடும் செய்கின்ற பிள்ளைகள்தான் அதை வெற்றிகரமாக முடித்துவிட்டு அடுத்த வேலையை பார்க்க தொடங்குவார்கள். என் குழந்தையே, நீயும் அப்படித்தானே உன் வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள துடிக்கிறாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் கிடைக்கத்தான் போகிறது.
இந்த கருப்பண்ணசாமியை நம்பிய பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். என்னுடைய வாக்கினை கேட்கவில்லை என்றாலும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நல்ல விஷயம் ஒன்று நடக்கத்தான் போகிறது. ஆனால் அது நடக்கும் என்று நீ முன்கூட்டியே அறியாமல் இருக்கின்றாய் அல்லவா? அதை நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருப்பண்ணசாமி உன்னை தேடி வந்து இந்த வாக்கினை கொடுத்து கொண்டிருக்கிறேன். சிலருக்கு நாளை என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாமல் இன்றே தவறான முடிவுகளை எல்லாம் எடுத்து விடுவார்கள். உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், எத்தனையோ குழந்தைகள், அப்பா என்னால் முடியவில்லை, இந்த வாழ்க்கையில் என்னால் கஷ்டங்களை தாங்கிக் கொள்ள முடியவில்லை, பிரச்சனைகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கிறது, இதையெல்லாம் காணும் பொழுது எனக்கு வாழவே விருப்பமில்லை, இனி யாருக்காக நான் உயிரோடு இருக்கப் போகிறேன் என்று எளிதாக என்னிடத்தில் சொல்லிவிடுகின்றார்கள். அப்பொழுது இந்த அப்பனின் மனது எத்தனை பாடுபடும் தெரியுமா? என் குழந்தையே, உனக்காக நீ நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த கருப்பன் இங்கே இத்தனை பாடுபட்டு கொண்டிருக்கும் போது, உனக்கு காவலாகவும் நின்று கொண்டிருக்கும் போது, எத்தனையோ தீய சக்திகளிடமிருந்து உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு நான் கொண்டு வர முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கும் போது, இந்த கருப்பனை மீறி இந்த வாழ்க்கையை நீ வெறுக்கலாமா? நமக்காக இத்தனை தெய்வங்கள் உறுதுணையாக இருக்கின்றது. நம் அப்பன் கருப்பண்ண சாமியும் நமக்கு உடன் இருக்கின்றாரே. அப்படி இருக்கும் பொழுது பிரச்சனைகள் எல்லாம் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இவர்களுக்காகவாவது நாம் வாழ்ந்துவிட வேண்டும் என்றல்லவா நீ நினைக்க வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை விட்டு நீ ஒரு நாளும் ஒதுங்கிச் செல்ல நினைக்காதே. என் பிள்ளைக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டுமென்றுதான் உன் அப்பன் எப்பொழுதும் உன்னை தேடி ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, மனதார ஒரு விஷயத்தை நீ என்னிடத்தில் கேட்டு நிற்கும் பொழுது அது தாமதமாக கிடைக்கிறதனால் எல்லாம் முடிந்து விட்டது என்று நீ நினைக்காதே. இன்றைய நாள் எப்படியோ, ஆனால் நாளைய நாள் நல்லபடியாக நடக்கும் என்று சிலர் நாளை நடக்கவிருக்கின்ற விஷயங்களை நம்பிக்கையோடு தொடங்கி நல்ல பலன்களை பெற்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் சிலரோ தன்னுடைய வாழ்க்கையே முடித்து விடுகின்றார்கள். ஐயோ பாவம், இந்த பிள்ளைகளுக்கு நாளைய நாளில் அத்தனை சக்தி வாய்ந்த விஷயங்கள் எல்லாம் நடக்க காத்து கொண்டிருந்தது. அவர்கள் நினைத்தது எல்லாம் நடக்க அங்கு அப்பன் அத்தனை செயல்களையும் செய்து வைத்திருந்தேன். ஆனால் என் வாக்கினையும் கேட்காமல் அப்பன் பேச்சினையும் மீறி இந்த கருப்பன் எதையும் கொடுக்க மாட்டான் என்று தவறான முடிவுகளை எல்லாம் எடுக்க துணிந்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட தவறான முடிவுகளை எடுக்க துணிகின்றவர்களுக்கு வாழ்வதற்கான துணிச்சல் இல்லை.
என் பிள்ளையே, இது போன்ற ஒரு மனநிலையில் நீ ஒரு நாளும் இருந்து விடாதே. இந்த கருப்பனிடத்தில் ஆசியை பெற்ற உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது எந்த ஒரு பயமும் இருக்கக்கூடாது. எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற தைரியம் எப்பொழுதும் உனக்குள் இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு நன்மையை கொடுக்கும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டால் போதும். எத்தனை எத்தனை மாற்றங்கள், எத்தனை எத்தனை விருப்பங்கள், எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்ப வேண்டும். என்ன நடந்தாலும் உன் மனதிற்குள் தைரியம் இருக்க வேண்டும். எப்பொழுதும் உன்னை சுற்றி வரும் சூழ்ச்சிகளை எல்லாம் கண்டு அஞ்சி நீ நடுங்காமல் சூழ்ச்சிகளை செய்தால் உன் முன்னால் நான் நிமிர்ந்து நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவேன் என்று நீ வாழ வேண்டும். இப்பேற்பட்ட பிள்ளையைத்தான் உன் அப்பன் நான் எதிர்பார்க்கின்றேன். அவர்களைத்தான் என்னுடைய குழந்தையாகவும் நான் ஏற்றுக்கொள்வேன். பயந்த சுவாபம் என்பது வேறு, வேண்டுமென்றே வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் பயந்து ஓடுவது என்பது வேறு. தன்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கொள்ள நிச்சயமாக உனக்கு முடியும். ஏனென்றால் உன் அப்பனின் வாக்கினை இரண்டு முறை நீ கேட்டு விட்டாலே உனக்குள் தைரியம் பிறந்துவிடும். அதே நேரத்தில் எதற்கெடுத்தாலும் பயப்படுவது போல நடித்து கொண்டிருப்பவர்கள் ஒரு நாளும் மீண்டு வர முடியாது. அந்த சூழ்நிலையிலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வரவும் முடியாது. அதனால் நீ இந்த அப்பனின் அன்பினையும் ஆசிகளையும் பெற வேண்டும் என்று நினைப்பாயானால் எந்த நேரத்திலும் உனக்குள் இருக்கின்ற பயம் இப்பொழுதே நீங்கிவிட வேண்டும். அதனால் என் பிள்ளையே, நீ தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட வேண்டும். உனக்கு என்ன தேவையோ அதை என்னிடத்தில் இருந்து ஒரு உரிமையாக அப்பனிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்வது போல உனக்கான விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.